பாரதி கிட்ட ஆதி சொல்றாரு, பாரதி உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? நீங்களும் தமிழும் தான் எனக்கு உயிர். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா அது எனக்கு தெரிய வந்துரும் பாரதி. அதனால கவலைப்படாதீங்க, எல்லாமே நல்லபடியா தான் நடக்கும். சரி, இன்னும் கொஞ்ச நேரத்துல நானும் எங்க குடும்பமும் உங்க வீட்டுக்கு நாங்க வரப்போறோம், அதாவது நீங்க தங்கியிருக்க இடத்துக்கு வரப்போறோம் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்றாங்க. எல்லாரும் அப்படியே திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. என்னது இது, எல்லாம் இப்படி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கீங்க? நான் பாரதி கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன். சரி சரி, எல்லாரும் பாரதி தங்கி இருக்க கெஸ்ட் ஹவுஸ்க்கு போலாம், ஏன்னா அங்கதான் நம்ம பந்தக்கால அந்த வீட்டுல தானே நடணும்னு சொன்னீங்க. ஸோ நம்ம எல்லாம் கிளம்பலாம், கிளம்புங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா இன்னொரு விஷயம் ஸ்வேதா, நீ தான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்கிற, அதனால இந்த வேலையும் நீ தான் நல்லா செய்யணும், ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறாரு. பயங்கர கடுப்புல இருக்காங்க ஸ்வேதா, அறிவு. சாரதாவுக்கும் செம்ம கடுப்பு. ஸ்வேதாவையும் அறிவையும் முறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்தது பாரதி தங்கி இருக்க இடத்துக்கு போறாங்க. எல்லாரும் காரை விட்டு இறங்குறாங்க. திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. சாரதா, என்னம்மா முழிச்சிட்டு இருக்கீங்க? என்ன மாப்பிள்ளை வீடு வந்திருக்கிறோம், பொண்ணு வீட்டுல யாரும் வந்து உபசரிக்க வரலன்னு பாக்குறீங்களா? ஒன்னும் இதுல ஆக்சுவலா பார்த்தா பிராக்டிக்கலா பார்த்தா நம்ம தான் அவங்கள தங்க வச்சிருக்கோம், அதனால அந்த எந்த ஃபார்மாலிட்டிஸும் நம்ம பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. வீட்டுக்குள்ள போனா அங்க ரத்தனம் காஃபி குடிச்சிட்டு இருக்காரு. வாங்க வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் வீட்டுல எல்லாருமே வந்துடுறாங்க. அம்மா உங்க வீட்டுல உபசரணை பயங்கரமா இருந்ததுமா, சாப்பாடுலாம் சும்மா வெளுத்து வாங்கிட்டீங்க அப்படின்னு ரத்தனம் சொல்றாரு. திருதுன்னு எல்லாம் முழிச்சிட்டு இருக்காங்க. ஆமா ஆமா இவங்க வெளுத்து வாங்கிட்டாங்க சாப்பாடு அப்படின்னு சொல்லி மரகதம் சொல்றாங்க. மரகதம் கொஞ்சம் பேசாம இருக்கிறீங்க, எல்லாம் நல்லா தானே போயிட்டு இருக்குது, எதுக்கு இப்படி பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி திட்டிட்டு நம்ம அருமையா உபசரிப்புமா, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்றாங்க. அதுக்குள்ள பார்த்தா சரவணன் வந்துடுறாரு. சரவணன் வந்து பேசிட்டு இருக்காரு ஆத்தி கூட. அப்புறம் உங்க குடும்பத்துக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கையை ரெண்டு தட்டுறாரு. கையை தட்டினா பார்த்தா அங்க வந்து நிக்கிறாங்க ஸ்வேதா அனுப்பி வச்சாங்க பாத்தீங்களா வேலைக்காரம்மா. அந்த அம்மா வந்து ஜூஸ் எடுத்துட்டு வந்து நிக்குது. இதை பார்த்தோன்னவே நம்ம ஸ்வேதாக்கு பயங்கர ஷாக்கா இருக்கு. அதுவும் அந்த வேலைக்காரம்மா மூஞ்சி பூரா சும்மா கும்மு கும்முன்னு அடி வாங்கி இருக்கும் போல இருக்கு, எல்லாம் சவந்து போய் கிடக்குது. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி குசு குசுன்னு கேக்குறாங்க. அட நீ வேற ஏமா அப்படிங்கிற மாதிரி லுக் விட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த ஜூஸ் எல்லாத்துக்கும் கொண்டு போய் கொடுக்குறாங்க. ஒரு கிரீன் கலர் ஜூஸா இருக்கு. ஆக்சுவலா அது பாவக்காய் ஜூஸ். எதுக்காக இந்த பாவக்காய் ஜூஸ் நான் கொடுக்குறேன்னா, கல்யாணத்துல அது இதுன்னு எல்லாருமே சாப்பிடுவீங்க, சாப்பிட்றப்ப ஏதாச்சும் வயிற்றுக்கு பிரச்சனை வரும், அது வராம இருக்கிறதுக்காக தான் இந்த ஜூஸ் அப்படின்னு போய் சொல்லிட்டு எல்லாரும் குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா சாரதா கிட்ட மட்டும் அம்மா இதை நீங்க குடிக்காதீங்க, உங்களுக்கு வேற ஜூஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து கொடுக்குறாரு சரவணன். ஆதி சொல்றாரு, என்னப்பா நீ உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் இதை கொடுத்து போட்டு ஏன் அம்மாவுக்கு மட்டும் ஜூஸ்க்கு வேற கொண்டு வந்து கொடுக்குற? இல்ல இல்ல குடிக்காதா அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டு, அம்மா இருங்க உங்களுக்கு மறுபடியும் இந்த பாவக்காய் ஜூஸே கொடுங்கன்னு கொண்டு வந்து கொடுக்குறாரு. எல்லாம் கசப்பு தாங்க முடியல, பயங்கர கடுப்புல எல்லாம் குடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம பாப்பா தமிழ் பாப்பாக்கு பயங்கர சிரிப்பு. பாரதியை சிரிக்காத தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லம்மா நான் ஃப்ரெண்டை என்னமோ நினைச்சேன், கெட்டிக்காரர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தது பந்தக்கால் நட போறாங்க. பந்தக்கால் சாமி கும்பிடுறதுக்கு சாரதாவை கூப்பிடுறாங்க ரத்தனம். ரத்தனம் வந்து சொன்னோடனே சாரதா நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு பவானியை போக சொல்றாங்க. அதுக்கு ரத்தனம் சொல்றாரு, அம்மா நான் ஒண்ணு சொல்லட்டுமா, இந்த உலகத்திலேயே உங்க பையன் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரே ஒரு ஆள் நீங்க மட்டும்தாம்மா, அதனால நீங்க தான் பந்தக்கால் நடத்துக்கு பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பூஜை எல்லாம் பண்ணிட்டு இருக்கும் போதே, பா என்னப்பா இது, நீங்க செட் பண்ணாலும் இன்னும் ஆளவே காணா, எங்கப்பா அப்படின்னு கேக்குறாங்க ஸ்வேதா. அறிவு சொல்றாரு தான் வருவாங்க வருவாங்கன்னு சொல்லும் போதே ஒருத்தன் வரான். ஏ பாரதி, என்ன பாரதி, என்னதான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லி எனக்கு வாக்கு கொடுத்துட்டு நீ பணக்காரன் கிடைச்சோன்னே அவனை கல்யாணம் பண்ண போறியா அப்படின்னு சொன்னோடனே பாரதிக்கு பயங்கர ஷாக்கா இருக்கு. ஆனா சரவணன் என்ன பண்றாருன்னா அந்த ஆளை போட்டு துவம்சம் பண்றாரு. சரவணன் மட்டும் இல்ல, நம்ம ஆதியை கும்முன்னு நல்லா கும்மி அவனை பின்னி பெடல் எடுத்துறாங்க. அப்பயும் அவன் என்ன சொல்றான், நீங்க எல்லாம் சேர்ந்து உண்மையை மறைக்க பாக்குறீங்க, என்னை அடிச்சு துரத்தி விட பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லி வேற அவன் கேக்குறான். டே பாரதியை பத்தி எங்களுக்கு தெரியாதா, அவளை பத்தி எனக்கு நல்லா தெரியும்டா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நல்லா போட்டு அடி பின்னி எடுக்கிறாரு ஆதி. அவன் பார்த்தா எஸ்கேப் ஆகி ஓடிடுறான். அவனை பிடிக்க போறாங்க. அப்ப சாரதா சொல்றாங்க, விட்டு விட்டுருப்பா ஆதி, அவனை விடு, போய் தொலைட்டு, இந்த நல்ல காரியம் நடக்கிறப்ப எதுக்கு அவனை போய் இது பண்ணிக்கிட்டு விடு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவனை போட்டு அடிக்கும் போது உண்மையை சொல்லிடுவானோ, இவங்கெல்லாம் மாட்டிக்குவாங்களோன்னு பயந்துட்டு எப்படியோ அப்படி சாரதா சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்த உடனே ரத்தனம் சொல்றாரு, இங்க வந்ததுல இருந்தே எதுவுமே சரியில்லை, இது யாரு பண்றாங்க என்ன ஏதுன்னு எனக்கும் தெரியும், இருக்குது அவங்களுக்கு அப்படின்னு சொல்லும் போது திரு திருன்னு அறிவு முழிச்சிட்டு இருக்காரு. அப்பா நமக்கு பாரதி பத்தி தெரியாதா, பாரதி சொக்க தங்கம், அவளை பத்தி நமக்கு தெரியாதா அப்படின்னு சொல்றாங்க. ஆமா தம்பி, ஆமா ஆமா அப்படின்னு சொல்லி ஆதி கிட்ட சொல்லிட்டு இருக்காரு ரத்தனமும். ஆதி வந்து சரவணன் கிட்ட சொல்றாங்க, இத்தனை நாள் பொண்ணு வீட்டை மட்டும் தானே பாத்துக்கிட்டு இருந்த, இனி மாப்பிள்ளை வீட்டையும் நீ கவனிச்சுக்கோ அப்படின்னு சொல்றாங்க. கல்யாணம் முடியிற வரைக்கும் கவனிச்சுக்கோன்னு சொல்றாங்க. இதை கேட்டோடனே அட விடு மாப்பு, நான் பாத்துக்கிறேன், எவனும் அவங்க ஒன்னும் பண்ண முடியாது, அதுக்கு நான் பொறுப்பு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு வயித்தை கலக்கிட்டு இருக்குது சாரதா, ஸ்வேதா, அறிவு எல்லாத்துக்குமே. இதோட இந்த எபிசோட் முடியுது.